கண்ணியமிகு காயிதே மில்லத் என்கின்ற முகமது இஸ்மாயில் சாஹிப் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் நாளன்று தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையில் பிறந்தார். தந்தையின் பெயர் மௌலவி மியாகான் ராவுத்தர், தாயாரின் பெயர் ஹமீதா பீவி. இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தையாரை இழந்துவிட்ட காரணத்தினால் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே கல்வியின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு தம் தாயாரிடமே அரபு கல்வியும் மார்க்க கல்வியும் ஒரு சேர கற்றார். பின்னர் நெல்லை சிஎம்எஸ் கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிக்கூடத்தில் பயின்றார். பிறகு திருச்சி ஜோசப் கல்லூரியிலும் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலும் தன்னுடைய உயர்கல்வியை பயின்று வந்தார். இந்த சமயத்தில் நாட்டின் தந்தை காந்திஜியானவர் ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பித்து இளைஞர்கள் எல்லாம் இவ்வியக்கத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என அழைத்தார். இந்திய விடுதலைக்காக காத்து கொண்டிருந்த இஸ்மாயில் அவர்கள் இளம் வயது முதலே நாட்டின் விடுதலையில் வேட்கை கொண்டிருந்ததால் இந்த நல்வாய்ப்பினை விட்டு விடுவாரா? உடனே கல்லூரி படிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு காந்திஜியின் ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்ந்து தீவிரமாக பணியாற்றினார். தன்னுடைய ஆரம்ப நாட்களில் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தின் பராமரிப்பிற்காக சென்னை ஜமால் முகமது ராவுத்தருடைய தோல் மண்டியில் கணக்காளராக பணியாற்றினார். அது சமயம் ஜின்னா அவர்களை தலைவராக கொண்ட அகில இந்திய முஸ்லீம் லீக்கின் சென்னை ராஜ்ய கிளைக்கு ஜமால் முகமது ராவுத்தர் அவர்களே தலைவராக இருந்தார். இஸ்மாயில் சாஹிப் தோல் மண்டியில் சேர்ந்து இடையறா முயற்சியோடு பணியாற்றியதன் காரணமாக தோல் வியாபாரம் வளர்ந்தோங்கியது. எனவே மண்டியின் பங்குதாரராக உயர்ந்தார். இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் இவ்வாறு வர்த்தக வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் மாநில அரசும் மத்திய பேரரசும் அமைத்த பல வர்த்தக குழுக்களில் உறுப்பினராக நியமிக்கப்பட்டு அரும்பணியாற்றினார். இது சமயம் சிறிது காலம் வரை தென்னிந்திய வர்த்தக சபையின் துணைத் தலைவராகவும் இருந்தார். வியாபாரத்துறையில் சிறிது காலம் ஈடுபட்டிருந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவர் முஸ்லிம் லீக்கில் உறுப்பினராக சேர்ந்து பின்னர் ராஜ்ய முஸ்லிம் லீக்கின் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மாநில சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய துணைக்கண்டம் இந்தியா என்றும் பாகிஸ்தான் என்றும் இரு தனித்தனி நாடுகளாக பிரிக்கப்பட்டது. சிறிது காலத்திற்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் மாதத்தில் அகில இந்திய முஸ்லிம் லீக் நிர்வாக மன்றம் பாகிஸ்தானின் தலைநகரான கராச்சியில் கூடியது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் என்றும் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் என்றும் இரு தனித்தனி லீக்குகளாக பிரிக்கப்பட்டு இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் அமைப்பினராக நியமிக்கப்பட்டார். இந்த சமயத்தில் பாகிஸ்தானின் தலைமை அமைச்சராக இருந்த நவாப் ஜாதா லியாகாத் அலிகானிடம் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தம் நாடு திரும்ப விடைபெற்ற சமயம் பின் வரும் துணிகரச் சொற்களை அவரிடம் சொன்னார். எத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, இந்திய முஸ்லிம்கள் விவகாரங்களில் இனி நீங்கள் தலையிடக்கூடாது என்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அமைப்பாளர் பொறுப்பை ஏற்று கராச்சியிலிருந்து இந்தியா திரும்பியதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அவரே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய முஸ்லிம்களை ஒன்று திரட்டி ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருவதிலும் இந்தியாவின் விடுதலையை பாதுகாப்பதிலும் தமது ஆயுளின் இறுதி நாள் வரை அரும்பாடுபட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் சென்னை சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் இந்திய விடுதலைக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை சென்னை மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராகவும் இருந்து வந்தார். இதற்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை மத்திய அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினராகவும் இந்தியாவில் வாழ்கிற எல்லா மதத்தினருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் ஏற்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்குவதில் பல பயனுள்ள நல்ல யோசனைகளை கூறி வந்தார். அந்த அரசியல் சாசனத்திலும் கையொப்பமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை மத்திய பாராளுமன்ற சபையின் உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் கேரளத்தில் மஞ்சேரி தொகுதியிலிருந்து மத்திய பாராளுமன்ற சட்டப்பேரவையின் உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து வாழ்நாள் முடியும் வரை உறுப்பினராகவே இருந்தார். கேரள மாநிலம் மஞ்சேரி தொகுதியில் இஸ்மாயில் சாஹிப் மத்திய பாராளுமன்றத்தின் சட்டப்பேரவைக்கு வேட்பாளராக நின்று தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை இந்திய வரலாற்றிலே, ஏன் உலக வரலாற்றிலேயே என்றும் காண முடியாத ஒரு தனிச்சிறப்பாக அமைந்தது. வேட்பாளராக நின்ற இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தேர்தல்களுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யவோ, தேர்தலுக்கான பிணைத்தொகை கட்டவோ அல்லது வாக்குகளை சேகரிக்கவோ, தேர்தல் பிரச்சாரத்திற்கோ அவர் ஒருபோதும் மஞ்சேரி தொகுதிக்கு போனதே இல்லை.
தேர்தலுக்கான பிணைத் தொகையை தொகுதி மக்களிடமிருந்தே வசூலித்துக் கட்டிவிட்ட தொகுதி முஸ்லிம் தலைவர்களும்.
இதர தொண்டர்களுமே இக்கடமைகள் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்தினர். அவ்வாறிருந்தும் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். உலக வரலாற்றிலேயே இல்லாத ஒரு புதுமையாக அது பார்க்கப்பட்டது. இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் மீது முஸ்லிம் சமுதாய மக்கள் எத்துணை ஆழ்ந்த உள்ளன்பு கொண்டிருந்தனர் என்பதற்கு இதுவே போதிய சான்றாகும். கல்வித்துறையிலும் சமுதாய முன்னேற்றத் துறையிலும் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் ஆற்றிய பணிகள் கணக்கில் அடங்காதது. சென்னை, திருச்சிராப்பள்ளி, அதிராம்பட்டினம் முதலிய பல தமிழ்நாட்டு நகர்களிலும் மலையாள நாட்டிலும் கல்லூரிகளை நிறுவும் விடயத்தில் அவர் பொறுப்பேற்று பெரும் பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் அன்று தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் சென்னையில் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் காலமானார்.